நன்றி. உண்மையில் இன்று கிழக்கு மாகாணத்தின் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு வரலாற்று திருப்புமுனையான நாள். கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து அரசியல் ரீதியாக அதிகார இருப்பினை, அடிப்படை வசதிகளை கூட, அரச அரசியல் ரீதியான அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு மக்கள் அல்லற்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையில் எவ்வாறு வட்டுக்கோட்டை தீர்மானத்தின்பால் ஆயுதம் ஏந்தி போராடிய போராளிகள் ஆயுதத்தினால் எதனையும் சாதிக்க முடியாது, ஜனநாயக ரீதியாக அரசியல் ரீதியாக மக்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் உதயமான தமிழ்மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் அரசியல் பிரவேசத்தின் பிற்பாடு கிழக்கு மாகாண மக்கள் அரசியல் ரீதியாக தெளிவடைந்து இன்று கடந்த தேர்தலில் கூட பல்வேறு தலைமைகள் கிழக்கு மாகாணத்தில் தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய சூழல் உருவாகின்றது. அதான் அந்த எதிர்பார்ப்பைத்தான் அன்று நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நிலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பயணப்பாதை அமைந்திருந்தது. அந்த அடிப்படையில் இன்று அதனை நடத்தி காட்டியிருக்கின்றோம். மாகாண சபையில் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் முதலமைச்சராக இருந்து எவ்வாறு மாகாண சபை அதிகாரங்களை மக்களுக்காக பயன்படுத்த முடியும் என்பதை பயன்படுத்தி காட்டியிருந்தார். அதேபோன்று கௌரவ விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் பிரதி அமைச்சராக இருந்து எவ்வாறான செயற்பாடுகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் கிழக்கு மக்களுக்காகவும் கொண்டு வரலாம் என்பதனை கொண்டு வந்திருந்தார். அந்த அடிப்படையில் இன்று அவ்வாறு ஆயுதமேந்தி போராடிய போராளிகள், தமது உயிரை தியாகம் செய்ய துணிந்த போராளிகள் ஜனநாயக ரீதியாக மாற்றம் பெற்று கிழக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி பணிகளை செய்த போதும் தனித்தனி துருவங்களாக செயற்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் இன்று கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நல்லதொரு அரசியல் பயணம், அரசியல் கலாச்சாரம் உருவாக வேண்டும் என்கின்ற நோக்கோடு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் அதே போன்று கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் எமது முன்னாள் தளபதி கிழக்கு மாகாண கிழக்கு மா கருணாமான் என்றால் தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார் நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் முன்னாள் பிரதி அமைச்சர் அதே போன்று தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவரான கௌரவ விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களுக்கும் அவர்கள் தலைமையிலான கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு கனவான் உடன்படிக்கை இன்று ஒப்ப கைச்சாத்திடப்பட இருக்கின்றது. எமது கட்சியின் சிரேஷ்ட பிரதி தலைவர் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் நாகலிங்கம் கௌரவ நாகலிங்கம் திரவியம் அவர்களுக்கும் அதேபோன்று தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் கௌரவ தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஐயா அவர்களுக்குமான ஒப்பந்தம் தற்போது கைச்சாத்திடப்பட இருக்கின்றது.
சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரைட்.
நீங்கள் இதில் சைன் பண்ணுங்க, அங்கால மட்டும் போட போறீங்க.
சைன் பண்ணி முடியும்.
ஹோட்டலில் கடும் கொசு ஆகிறது.
ஓ,
அதில் சைன் பண்ணுங்க.
அது இது நீங்கள் அவருக்கு கொடுங்க.
அவர் சைன் பண்ணி மட்டும் தான்.
இப்போ நீங்கள் மற்ற சைனை பண்ணி போட்டு திரும்பி மாற்றின சரி. ரைட். இப்போ ஆனால்
ரைட்.
ஒண்டை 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 பார்த்தீங்கன்னா ரைட். இங்கே உட்காருங்க. ரைட். அடுத்ததாக கௌரவ தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களினால் எமது
அப்போ அதை மைக்கில் ஹை என்ன?
இல்லை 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 பொன் பொன்னாடைய போத்திட்டு மைக்காய் ஐக்கிய தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் கௌரவ விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
ஆ ஆ ரைட் ரைட் ஓகே. செட்டப்பாக தான் மால் அடித்தீங்க ரோனி.
அடுத்ததாக நமது கட்சியின் பிரதி தலைவர் சேஷ பிரதி தலைவர் நாகலிங்கம் திருவிழா மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம். ரைட், நன்றி.
ரைட்.
அடுத்ததாக இந்த வேளையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின்
எங்களுடைய முன்னாள் தளபதியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவருமான கருணாமன் அவர்களுக்கும், தமிழக விடுதலை புலிகள் கட்சியுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமன்னன், அதுபோன்று தமிழக விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கோவாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள், ஏனைய இரு கட்சியினுடைய உறுப்பினர்கள், ஊடகவியலாளர் எல்லோருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மார்ச் மாதத்திலே நான் நம்புகிறேன் நாலாம் தேதி அளவிலே வன்னி காடுகள் அதிர்கின்ற அளவிலே எங்களுடைய முன்னாள் தளபதியும் தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார். அந்த அறிவிப்பின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும், தமிழீழ போராட்டம் என்கிற பேர்வையிலே வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை எதிர்த்து குரல் எழுப்பினார். அவருடைய கருத்தை ஏற்று நாமும் எம்மை போன்ற பல போராளிகளும், முக்கியமாக ஜெயமன்னன் சிரேஷ்ட தலைவர், தமிழக விடுதலை புலிகள் கட்சி தலைவர் போன்றவர்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு அதிகமான போராளிகள் போர்க்கொடி தூக்கி அது பிழை என்று நாங்கள் சொன்னோம்.
இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய தலைவர்கள் ஆயிரம் ஆயிரம் இந்த மண்ணிலே பிறந்தவர்களை கொண்டு வடபகுதியிலே யுத்தம் செய்து மாவீரர்களாக்கிய எம்மோடும் எமது தலைவர்களோடும் பேச மறுத்த சம்பவங்கள் எல்லாம் கசப்பானவை, கடந்தவை. இருந்தாலும் அந்த அறிவிப்பின் பிரகாரம் நாங்கள் வெளியேறி ஒரு ஆயுத இயக்கமாக ஒன்றும் சாதிக்க முடியாது என்றதற்கு அப்பால் நாங்கள் அவற்றை ஒப்படைத்து ஒரு ஜனநாயக பாதையில் ஜனநாயக இயக்கமாக நாங்கள் ஒன்றுபட்டு செயலாற்ற முனைந்தோம். கட்சியாக நாங்கள் தமிழக விடுதலை புலிகள் கட்சியை உருவாக்கி பயணித்த பொழுதும் நாமும் கருணாமானும் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியாத துரதிருஷ்டவசமான சில சம்பவங்கள் நடந்தது. இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார், நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம். இப்பொழுது இந்த மாகாணத்தினுடைய பல்லின மக்கள் வாழுகிற சூழலிலே தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது, கல்வி, பொருளாதார, சுகாதார உட்கட்டுமான மேம்பாடு, மாகாண சபையுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு அரை உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமன்னன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கருணாமானுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம். அதுபோல் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கியிருக்கிறோம். அதையும் பலப்படுத்தி கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசு ரீதியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மாகாண மக்கள், நான் சொன்னேன் கடந்த இருபத்தோரு வருடங்களுக்கு முந்தைய கதையை. அதுபோன்று எழுபது எண்பது ஆண்டுகளாக நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், பல கஷ்டமான சம்பவங்களை கடந்து வந்திருக்கிறோம். அதுபோன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஓரளவு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய ஒரு சமூகமாக நாங்கள் நின்றிருக்கிறோம். இப்பொழுது அந்த நிலைமை சற்று மாறுபட்டு நிற்கிறது. அதுபோன்று ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை நாங்கள் உயிர் வாழுகிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி உயிர் நீத்த குடும்பங்களை முடியுமான பங்களிப்பை செய்து அவர்களை அபிவிருத்தி செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த இணை இணைவை இயற்கை ஏற்றுக்கொள்ளும், அதுபோன்று எமது மாகாண தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களோடு தொடர்ந்தும் நீங்களும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் என அனைத்து எமது மக்களையும் அன்பாக அழைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த கட்டமைப்பு இனி ஒரு பொழுதும் சிதைவடையாமல் கருத்து வேதங்கள் இல்லாமல் உறுதியாக இயங்குவதற்கு எல்லோருடைய ஆலோசனையும், முக்கியமாக கட்சிக்குள்ளே இருக்கிற சிரேஷ்ட தலைவர்கள், கீழ்நிலை கணிச நிலை தலைவர்கள் எல்லாம் செயல்படுவார்கள் நான் நம்புகிறேன். அவற்றை உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு செல்லக்கூடிய விட்டுக் கொடுப்புக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஸ்டாண்டில் இருங்க.
ஆமாம், இந்த இடத்திலே எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர், எங்களுடைய மதிப்புக்குரிய பிள்ளையான் அவர்களுக்கும், மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் சிரேஷ்ட தலைவர் ஜெயம் அவர்களுக்கும், மற்றும் செயலாளர் பிரசாந்தன் அவர்கள், மற்றும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளர் செந்தூரன் அவர்கள், மற்றும் வருகை வந்திருக்கின்ற பிரதிநிதிகள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். உண்மையிலே இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதாவது இது இணைவு என்பதல்ல, ஏனென்றால் நாங்கள் இணைந்து தான் தொடர்ந்து இருந்திருக்கின்றோம். இன்று தேவை கருதி இருவரும் ஒன்றாக கூடி உங்களுக்கு ஒரு தெளிவாக்கலை ஏற்படுத்துவதற்காக கூடியிருக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், நான் மத்திய அரசாங்கத்திலிருந்து பயணித்த இருந்த வேறு ஒரு பாதையில் இருந்தபடியால், அதே போன்று எங்களுடைய பிள்ளையானவர்கள் முதலமைச்சராக இருந்து செயற்பட்ட அந்த பாதையின் அடிப்படையில் இருவரும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அன்றைய காலத்தில் பாரிய அபிவிருத்திகளை ஏற்படுத்தி பல மாற்றங்களை உருவாக்கியிருந்தோம். அதே நோக்கத்தில் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், என்னை பொறுத்தவரையில் விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். அதன் பிற்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன். எங்களுடைய கிழக்கு மாகாண இளைஞர்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும், கிழக்கு மாகாண மக்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அன்று என்னுடன் கைகோத்து நின்ற பிள்ளையானவர்கள், ஜெயம், அதே போன்று மறைந்த குவனேசன், இன்னும் பல தளபதிகள், அவர்களுடன் ஆலோசித்த பொழுது அவர்கள் அனைவரும் எனது பின்னால் அணிதிரண்டு வந்திருந்தார்கள். ஏனென்றால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், நானும் பிள்ளையானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம், துயரங்களை சந்தித்திருக்கின்றோம். என்றால் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான். என்றால் அந்த தலைமைத்துவத்தின் தவறான முடிவால் தான் நாங்கள் இன்று வெளியேறியிருந்தோம். அவை அவ்வாறு பல துன்பங்களை சந்தித்து இன்று கிட்டத்தட்ட முப்பது வருடங்களின் பிற்பாடு தமிழ் மக்களின் அரசியல் நீரோட்டத்தில் தமிழ் மக்களை இணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. ஆகவே அந்த கட்சி சாதாரண ஒரு கட்சியாக எவருமே பார்த்துவிட முடியாது. என்றால் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் தியாகங்களில் அத்திவாரமிடப்பட்ட கட்சி தான் அது. அதில் எனது சொந்த அண்ணன் கூட அந்த அத்திவாரத்தில் அடங்குவார் என்பதை இவ்விடத்திலே குறிப்பிடுகின்றோம். அவை அந்த கட்டத்தில் ஆயுத போராட்டம் மிகவும் தீவிரமடைந்து அனைத்து மக்களும் ஆயுத கலாச்சாரத்தில் ஊறியிருந்த காலத்தில் மக்களை ஜனநாயக நீரோட்டத்தில் கொண்டு வருவது என்பது ஒரு பாரிய கடினமான விடயம். இதை அனைத்து புத்திஜீவிகளும் அல்லது உலக தலைவர்களும் அறிந்து கொள்வார்கள். அவ்வாறான ஒரு கட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் உருவாகி அன்று கட்டங்கட்டமாக பல துன்பங்கள், துயரங்கள், பல எதிர்ப்புகளை சம்பாதித்து இன்று கிழக்கு மாநிலத்தில் ஒரு அரசியல் நீரோட்டத்துக்கு கொண்டு வந்த பெருமைக்குரிய கட்சி என்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். அதை எவருமே மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அவை அதற்காக பணியாற்றிய அனைத்து என்னுடன் துணையாக நின்ற தளபதிகள், அந்த கட்சியின் தலைவர் பிள்ளையார் உட்பட அனைவரையும் நான் பாராட்டுவேன். என்றால் பல பல தடைகளை அந்த கட்சி தாண்டி வந்திருக்கின்றது. உண்மையிலே எங்களுடைய பிள்ளையானவர்கள் சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது அந்த கட்சியின் பணிகளை, அந்த கட்சியை உடையாமல் முன்னெடுத்த செயலாளர் பிரசாந்தன் ஜெயம் அவர்களை நான் இவ்விடத்திலே பாராட்டுவேன். என்றால் பல பேர் அதை ஏழி ஏளனம் செய்திருந்தார்கள். ஏனென்றால் இந்த கட்சி அழிந்துவிடும், முறிந்துவிடும் என்று. அவை அந்த வகையில் இன்று பல மாற்றங்களை கடந்து இன்று ஒரு மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் எந்த நோக்கத்துக்காக நாங்கள் அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்து எங்களுடைய கிழக்குமான மக்களையும் கிழக்குமான இளைஞர்களையும் கிழக்கு மாகாணத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தோமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த போலி தேசியவாதிகளின் முன்னெடுப்புகள், அவர்களின் ஏமாற்று வித்தைகளூடாக அவர்களின் வளர்ச்சிகள் என்பதை உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வடக்கு வடக்குமான மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இன்று அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தேசத்துறைகளாக இன்று பார்க்கின்றார்கள். கடந்த பொதுத் தேர்தலிலே அவர்களை விரட்டி அடித்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவை அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இன்னும் எங்களுடைய மக்கள் தெளிவாக வேண்டிய தேவை இருக்கின்றது. அவை ஏனென்றால் பல ஆபத்தான கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவை எங்களுடைய இணைவு என்பது இது தொடர்ந்தும் ஒரு முடிவற்ற வளர்ச்சி பாதையை நோக்கியதாக இருக்கும் என்பதை நான் இவ்விடத்தில் குறிப்பிடுகின்றேன். அது கிழக்கு மாகாணம் மாத்திரம் என்று குறிப்பிட முடியாது. தமிழ் மக்களுக்காக எங்களுடைய உழைப்பு என்றும் இருக்கும். ஏனென்றால் வரலாற்றை படைத்தவர்கள் நாங்கள், வரலாற்றை மாற்றி அமைத்தவர்கள் நாங்கள். எங்கள் முன்னிலையில் வந்து நின்று தேசியம் பேசுவதற்கு எவருமே அருகதையற்றவர்கள். இதை நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே தற்பொழுது தேசியம் தேசியம் என்று கூறிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு சில ஒரு சில புலம்பெயர்ந்த மக்களின் பணங்களை பெற்றுக்கொண்டு இன்று தங்கள் சுய நலங்களை வளர்த்து கொண்டு பேசுகின்றவர்கள் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக எங்கள் முன்னிலை வருகின்றார்கள். இதை எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய போராளிகள், சரி மாவீரர் குடும்பங்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று இந்த பிரதேச சபை தேர்தலிலே இந்த படகு சின்னத்திலே எங்களுடைய அனைவரின் உறுப்பினர்களும் இன்று போட்டியிடுகின்றார்கள். அவர்களுக்கான வாக்குகளை மக்கள் அள்ளி வழங்க வேண்டும் என்பதை இவ்விடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். என்றால் எங்களுடைய இருப்புக்களை நிலைநாட்டுவதற்காக அந்த வாக்குகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்றால் இது எங்களுடைய பயணம் வருகின்ற மாகாண சபை தேர்தல் நோக்கியாகத்தான் நாங்கள் கடினமான உழைப்பை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு துரோங்கி இருந்தது. எட்டு ஆசனங்களை எடுத்த முஸ்லிம்களுக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கியிருந்தது. அவை அன்று அதற்கு முன்பு இந்த மாகாண சபை இந்த முதலமைச்சர் பதவி என்பதை நிரூபித்து காட்டியது உண்மையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிள்ளையான் என்பதை எவ்வரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்றால் வடமாகாண சபையை விக்னேஸ்வரனையா பெரிய கல்விமானாக இருந்தாலும் பாரிய முதலமைச்சர் பொறுப்பை எடுத்து அதை சரிவரக்கூட அவரால் செய்ய முடியாமல் பல மில்லியன் ரூபாய் நிதிகள் திரும்பி போனதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவை அந்த வகையில் ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் அனுபவம் வாய்ந்த கள தளபதிகளாக நின்றிருக்கின்றோம், போராட்டத்தில் நின்றிருக்கின்றோம். அதே போன்று அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்களாக இன்று சாதித்திருக்கின்றோம். பார்லமென்றமாக இருந்தாலும் சரி, மாகாண சபையாக இருந்தாலும் சரி. இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொண்டு, கிழக்கு மாகாண மக்கள் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் கேட்டு நிற்கின்றேன். இதை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களும் இதிலே எங்களுடன் அணி சேர வேண்டும். இது வடகிழக்கு அல்ல, இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான ஒரு அடித்தளமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். அவை அந்த வகையில் நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செயற்பட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே கேட்டுக்கொண்டு இந்த ஏற்பாடுகளை ஏற்படுத்திய பிரமுகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வடக்கில் முள்ளிவாய்க்கால் போன்று கிழக்கிலும் ஒரு பெரும் அவலம் ஏற்பட்டிருக்கும். அதனை தடுத்து மக்கள், இளைஞர்கள் ஜனநாயக ரீதியாக இன்று சிந்திப்பதற்கான செயற்படுவதற்கான சூழல் உருவாக்கி உருவாக்கப்பட்டது. அதற்கான ரெண்டு சிகரங்கள், ரெண்டு தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்து இன்று பயணிப்பதனை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். யார் விமர்சிப்பவர்களாக இருந்தாலும் அந்த விமர்சிப்பின்ற விமர்சிக்கின்றவர்களின் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காகவும் தான் இந்த அரசியல் பயணம் தொடர இருக்கின்றது. ஆகவே அதனை எல்லோரும் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊடக நண்பர்கள் நேற்று முன்தினம் கூட நொமினேஷன் தாக்கல் செய்து கொண்டு வருகின்ற போது அதனை சிலர் கிழக்கை மீட்க வந்த குழு என்று குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையில் கௌரவ கருணாமன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று தேசியம் என்பது ஒரு ஒரு சமூகத்தின் அடிப்படை நில, நிர்வாக, கலாச்சார, விளையாட்டு போன்ற விழுமியங்களை பேணுவது. அவை கிழக்கின் தேசியத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மிக்கவர்களாக இன்று இந்த இணைவு இணை இணையப்பட்டிருக்கின்றது. ஆகவே தேசியத்தை பற்றி பேசுவதற்கு கிழக்கு தேசியத்தை மாத்திரமல்ல, தேசியத்தை பற்றி பேசுவதற்கு அருகதை உள்ளவர்கள் இன்று ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். இதில் முடிந்தால் மக்களுக்கு அறுபத்தி ரெண்டு வருடம் எழுபது வருடங்களாக போலி அரசியல் செய்த தலைமைகளும் தங்களது வரட்டு கௌரவத்தை விட்டு கிழக்கு மக்களின் இருப்பை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடன் வந்து ஒன்றிணைய வேண்டும். அதற்கு கேட்டால் சிறுபிள்ளைத்தனமான சிரிப்புகளை பதிலளிப்பதல்ல பொருள். ஏனென்றால் மக்களை இன்று தமிழர்களை மற்ற சமூகம் ஏளனமாக சிரிக்கக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று இந்த அரசியல் பயணம் ஆரம்பித்திருக்கின்றது. இது வெற்றியடைய வேண்டுமாக இருந்தால் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். அந்த அடிப்படையில் இதற்காக பாடுபட்ட எமது கட்சியின் சிரேஷ்ட பிரதி தலைவர் நாகலிங்கம் திரவியம் அவர்களுக்கும், அதே போன்றும் இந்த உடன்படிக்கை சிறப்பாக அமைவதற்கு பல்வேறு வழிகளிலும் ஒத்துழைப்பு நல்கிய தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் தம்பி செந்துரன் அவர்களுக்கும், மற்றும் குறிப்பாக ஆனந்த நந்தண்ணன், அதே போன்றும் இளங்கோண்ணன் மற்றும் அவருடன் சேர்ந்து செயற்பட்டு இதனை வழிநடத்திய அனைவருக்கும் இந்நேரத்தில் நன்றி கூறிக்கொண்டு, மக்களுக்காக சிந்தித்து இந்த அரசியல் பாதைக்காக தங்களை தங்கள் ஆரம்ப காலத்தில் ஆயுத ரீதியாக தங்களை அர்ப்பணி தங்கள் உயிர்களை அர்ப்பணிக்க துணிந்தவர்கள் இன்று அரசியல் ரீதியாக அர்ப்பணிப்பதற்காக வந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அரசியல் என்பது ரத்தம் சிந்தா யுத்தம், யுத்தம் என்பது ரத்தம் சிந்த ரத்தம் சிந்தும் அரசியல். அதனை சரியாக செய்து காட்டுவோம் என்கிற நம்பிக்கையுடன் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டு இங்கு ஒன்றாக இணைந்திருக்கின்ற என்றும் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களுக்கும், அதே போன்று தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் கௌரவ விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணாமானவர்களுக்கும் நன்றி கூறி, இங்கு வந்த ஊடகவியலாளர்கள் அனைத்து போராளிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.